இமாம்களின் தந்தையாக திகழக்கூடிய இமாம் அபூஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை பசராவுக்கு அவங்க பார்ட்னருக்கு என்ன செய்தாங்க, ட்ரெஸ் அனுப்பியிருந்தாங்க பிசினஸுக்காக வேண்டி. அந்த ட்ரெஸ்ஸில் வந்து சில ட்ரெஸ்ஸுகள் குறைவுள்ளதா இருந்துச்சு. அதை என்ன செய்திருந்தாங்க, இதை சொல்லி வீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவர் என்ன செய்தாரு, வித்துட்டு வரும் பொழுது அவருடைய பார்ட்னர் பிசிட்ட கேட்டாங்க, அந்த டேமேஜ் உள்ளதை சொல்லி வித்தீங்களான்னு மறந்துட்டேன்னாரு. அத்தனை காசையும் ஆயிரம் வெள்ளி இருந்துச்சு, ஆயிரம் வெள்ளியையும் என்ன செய்தாங்க, அந்த சொல்லி விற்கப்படாதனால அத்தனை காசையும் தரவும் பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு சமயம் என்ன செய்தாங்க, ஒரு யூதருக்கு கடன் கொடுத்துருந்தாங்க. கடன் கொடுத்துட்டு இருக்கும்போது அவர் பேர்ல நிறைய கடன் கொடுத்துருந்தாங்க. அவர் வீட்டு அவர் வீட்டு பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரு பேப்பர்ல பத்திரம் எழுதுனாங்க. பொதுவாக என்ன செய்வாங்க, எழுதும் பொழுது பிஸ்மி சொல்லி எழுதுவாங்க பேப்பர்ல. அப்புறம் மண்ணை அந்த எழுத்துல வச்சு அந்த மேல அந்த பிஸ்மியினுடைய அந்த பறக்கத்தை அந்த பேப்பர் முழுவதும் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த பிஸ்மிக்கு மேல கொஞ்சம் மண்ணை எடுத்து வச்சுட்டு அந்த மண்ணை அந்த பேப்பர் முழுவதும் லேசா தடவுவாங்க. இது வந்து விரும்பத்தக்கதுன்னு சொல்லுவாங்க. இந்த மண்ணை வந்து பக்கத்துல யாருக்கு கடன் கொடுத்தாங்களோ அந்த யூதருடைய வீட்டிலிருந்து மண்ணை எடுத்து அந்த பிஸ்மி எழுதப்பட்ட அந்த மயில வச்சுட்டாங்க. அப்புறம் யோசிச்சாங்க, அந்த மண்ணை நம்ம எடுத்துட்டோமே, அவர்கிட்ட ஏற்கனவே நம்ம கடன் கொடுத்துருக்கோமே, அவர்கிட்டேருந்து நம்ம ஒரு சின்ன பலனை நம்ம கடன் கொடுத்துட்டு பெறுவது வட்டியினுடைய சாயலா இருக்குதுன்னு சொல்லி அந்த கடனை ஃபுல்லா தள்ளுபடி பண்ணிட்டாங்களாம். அதே மாதிரி தப்சீல் எழுதுவாங்க ரூல் பயான்ல, ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு மனிதருக்கு கடன் கொடுத்துருந்தாங்க. வெயில் நேரத்துல கலெக்ஷனுக்கு வந்திருந்தாங்க. வரும்போது அவ வீட்டு கதவை தட்டிட்டு வெயில்ல போய் நின்னாங்க. அவ வீட்டுடைய தென்னையில போய் நிழல்ல உட்காராம வெயில்ல போய் நின்னாங்க. அப்ப வந்தவர் கேட்டாரு, என்ன நீங்க நீ கதவை திறந்து நீ நெயில் வெயில்ல போய் நிக்கிறீங்க? இல்ல, உன் வீட்டுடைய நிழல்ல நிற்பதுங்கிறது ஒரு பலன். உன் வீட்டுல கடன் கொடுக்க போய் தானே அந்த உரிமையில வந்து வாசல்ல வந்து நிக்கிறேன். எந்த சம்மந்தம் இல்லாம ஒரு வீட்டு வாசல்ல போய் ஒருத்தன் நிக்க முடியாதுல்ல. அப்போ ஒரு ரசூல்லா ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, குல்லு கர்லின் ஜர்ரா நஃபான் புக ரிபா. ஒரு மனிதனுக்கு கடனை கொடுத்து ஏதாவது பலனை அனுபவிச்சா அது வட்டின்னு சொன்னாங்க. உன் வீட்டுல வந்து நான் நிக்கிறது ஒரு பலன் அனுபவிக்கிறது தான், அதனால நான் நிழல்ல உட்காராம வெயில்ல போய் நின்னேன்னு சொன்னாங்க. அந்த வட்டியினுடைய சாயல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. அது மாதிரி ஒரு சமயம் என்ன செய்தாங்க, ஒரு ஈரான் வாசி நெருப்பு வணங்கக்கூடிய ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துருந்தாங்க. அவர் வீட்டு பக்கத்துல கலெக்ஷனுக்கு வரும் பொழுது அவங்க கால் செருப்புல சூத்தம் பட்டுடுச்சு. அதை எடுத்து அப்படி உதறினாங்க. அந்த யார் வீட்டு கலெக்ஷன் வர்றாங்களோ அவர் வீட்டு செவுத்துல போய் பட்டுடுச்சு. அது மண் சோறு. அந்த தட்டி விட்டாங்க, சில மண்கள் அதுல இருந்து விழுந்துட்டு. உடனே கதவு தட்டினாங்க. கதவு தட்டி திறந்த உடனே அந்த வீட்டுக்காரர் கலெக்ஷனுக்கு வந்துட்டாருன்னு சொல்லி அதிர்ச்சியில இருந்தார். இல்ல மன்னிச்சிருங்க, உங்க வீட்டு மண்ணை லேசா அந்த அசுத்தத்தை தட்டினா கொஞ்சம் மண் விழுந்துட்டு, அதனால நான் கொஞ்சம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னதுக்கு, எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்கன்னாங்க. எவ்வளோ பேணுதலா அவங்க மார்க்கத்துலன்னு சொல்லிட்டு நான் உடனே அந்த மனிதர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார்.